உலகிலே மிகவும் காஸ்ட்லியான உப்பு, ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாய். என்னடா இது, ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாய் அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாய். எங்க இந்த ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாய்? ஏன் இவ்வளவு காஸ்ட்லியா இந்த உப்பு இருக்கு? இந்த காஸ்ட்லியா இருக்கிறதுக்கு இந்த உப்பு 30,000 ரூபாய் விற்கப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த உலகத்திலே காஸ்ட்லியான உப்பு எந்த உப்பு அப்படின்ற தகவலை தெரிஞ்சது முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் காஸ்ட்லியான உப்பு எங்க இருக்கு, ஏன் 30,000 ரூபாய்க்கு இந்த ஒரு கிலோ உப்பு விற்கிறாங்கன்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். சாதாரண இடத்துல இருந்து சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் இந்த உப்பு வந்து சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்கு. ஒரு கிலோ உப்பு 10 ரூபாயில இருந்து ஒரு கிலோ உப்பு 1000 ரூபாய் வரைக்கும் வித்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் இந்த ஆர்டிகளை படிக்கும் போது ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாய்க்கு விற்குதா? என்னடா ஒரு கிலோ உப்பு 30,000 ரூபாயா? 30,000 ரூபாய்க்கு உப்பு இருக்கா? அப்படி என்னதான் இந்த உப்புல இருக்கு? எங்க இந்த உப்பு தயாரிக்கிறாங்க? என்னதான் இந்த உப்பு இருக்கு? எப்படி இதை வந்து 30,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க? எப்படி இதை வாங்குறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த ஆர்டிகளை படிக்கும்போது உண்மையாகவும் ரொம்ப வியப்பா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான உப்பு நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா கொரியாவை சேர்ந்த மூங்கில் உப்பு, அதாவது கொரியன் சால்ட் தான் இந்த உலகத்துல மிகவும் காஸ்ட்லியான உப்பா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதோட விலை 30,000 ரூபாயா பார்க்கப்படுது. இது அங்க இருக்கக்கூடிய உயர்தர உணவகங்களில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு உப்பா பார்க்கப்படுகின்றது. முக்கியமான விஷயம் இந்த கொரியன் உப்புல, அதாவது இந்த 30,000 ரூபாய் கிலோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உப்புல முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா, உடலில் ஏற்படக்கூடிய பல வியாதிகளை, பல பிரச்சனைகளை வந்து இந்த உப்பு வந்து சால்ட் அவுட் பண்றோம் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. ஸோ அதன் காரணமாக தான் இந்த உப்போட விலை 30,000 ரூபாய் பார்க்கப்படுது. இந்த முக்கியமான விஷயம், இந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா 9 முறை மிக அதீத வெப்பத்தில் வச்சு இந்த உப்பு வந்து தயாரிக்கிறதா சொல்றாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதாரண உப்பை மூங்கில்ல வந்து மூங்கில் கட்டைக்குள்ள வச்சு அடைச்சிடறாங்க, மஞ்சள் நிற களிமண்ணால் மூடப்பட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மூங்கில் கட்டையில அதிக வெப்பநிலையில வந்து வைக்கிறாங்க. இதனால உப்பினோட தன்மை மாறுபாடு அடையும். இதே முறையை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து 9 முறை செய்யறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லா உப்பையும் ஒரு மூங்கிலுக்குள்ள அடைச்சி அதை மஞ்சள் நிற களிமண்ணால மூடி அதீத வெப்பத்துல இந்த மூங்கில்ல போட்டுருவாங்க. ஸோ அது உள்ள அந்த அதீத வெப்பத்துல அந்த மூங்கில் வந்து உப்பு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அதை 9 முறை மீண்டும் மீண்டும் மாத்தி மாத்தி செஞ்சு 9வது முறை எடுக்கக்கூடிய இந்த உப்பு தான் ஒரு கிலோ 30,000 ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய உப்பா பார்க்கப்படுகின்றது. ஸோ இப்படி செய்யக்கூடிய இந்த செயல்முறை, அதாவது பார்த்தீங்கன்னா 9 முறை இந்த உப்பு அதீத வெப்பத்துல போட்டு எடுக்கக்கூடிய இந்த செயல்முறையால உப்போட நிறமே வந்து ஒவ்வொரு முறையும் வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ப்ராசஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 9 முறை அதீத வெப்பத்துல போட்டு அந்த உப்பு எடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு கிலோக்கு 50 நாட்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிலோ உப்பை நம்ம தயாரிக்கணும்னு சொன்னா 50 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதனாலதான் இந்த உப்போட விலை அதீத விலையா இருக்கு. ஒரு கிலோ 30,000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய உப்பா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியம் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல காஸ்ட்லியான ஒரு உப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த உப்பு தான். இந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா சைனால தான் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதீத வெப்பத்தால 50 நாட்களுக்கு மேல இந்த ப்ராசஸை பண்ணி அந்த உப்பு எடுக்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா அடித்தட்டு மக்கள் இதை பயன்படுத்த முடியாத விஷயமா பார்க்கப்படுது. ஆடம்பர விடுதிகளில் மட்டுமே, ஆடம்பர ஹோட்டல், ரிசார்ட் இந்த மாதிரி இடத்துல மட்டுமே இந்த உப்பை பயன்படுத்துறாங்க. இந்த உப்பை பயன்படுத்துறது மூலியமாக அவங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், பல வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கப்படுதா நம்பப்படுகிறது. அதனாலதான் இந்த உப்போட விலை இந்த அளவுக்கு காஸ்ட்லியாகவும் இருக்கு. பல கோடீஸ்வரர், மல்டி மில்லியனர்கள் மட்டும் தான் இந்த உப்பை வாங்கி பயன்படுத்துறதாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அந்த உலகத்தின் மிக காஸ்ட்லியான உப்பு 30,000 ரூபாய்க்கு விற்கப்படக்கூடிய இந்த உப்பு பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.